ரொம்ப படபடத்து துடிக்குதா இல்லை ரொம்ப மைல்டாக துடிக்குதா அப்படின்றத பார்த்துட்டு நம்ம ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கா இல்லை கம்மியாக இருக்கா அப்படின்றத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அந்த ஹார்ட்டுக்கு பாஸ் ஆகக்கூடிய அந்த ஆர்ட்ரிஸ் ஏதாவது சுருக்கங்கள் கொடுத்துருக்கோம். அதனால தான் நம்மளுக்கு வந்து ப்ரெஷர் வந்து நம்மளுக்கு ஜாஸ்தி ஆகுது. ஹார்ட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக துடிச்சு அது வழியாக வந்து நம்மளுக்கு அந்த பிளட்டை வந்து நம்மளுக்கு அனுப்பி விட பார்க்கும். ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, மூளைக்கு போகக்கூடிய பிளட் வெசல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு அந்த குருதி வெசல்ஸ் எல்லாம் வெடிச்சிருச்சு அப்படின்னா பித்த நாடி வந்து நம்ம நாடி பார்த்தோம் அப்படின்னாவே நம்மளுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். ரொம்ப படபடத்து துடிக்குதா இல்லை ரொம்ப மைல்டாக துடிக்குதா அப்படின்றத பார்த்துட்டு நம்ம ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கா இல்லை கம்மியாக இருக்கா அப்படின்றத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு நம்ம அந்த ஹார்ட்டில் வந்து கொலஸ்ட்ரால் படிமங்கள் ஏதாவது இருக்கும், சரிங்களா? ஹார்ட்லேயோ இல்லை அந்த ஹார்ட்டுக்கு பாஸ் ஆகக்கூடிய அந்த வெசல்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு கொலஸ்ட்ரால் படிமங்கள் நம்மளுக்கு இருக்கும். அப்படி இல்லாட்டி அந்த ஹார்ட்டுக்கு பாஸ் ஆகக்கூடிய அந்த ஆர்ட்ரிஸ் ஏதாவது சுருக்கங்கள் கொடுத்துருக்கோம். அதனால தான் நம்மளுக்கு வந்து ப்ரெஷர் வந்து நம்மளுக்கு ஜாஸ்தி ஆகுது. அப்போது அந்த இடம் அந்த நம்மளுக்கு அந்த வெசல்ஸ் அந்த இரத்த குழாய் எல்லாமே நம்மளுக்கு சுருங்குச்சு, அதில் ஏதாவது கொழுப்பு படிவங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு அதனுடைய சுற்றளவு வந்து கம்மியாக இருக்கும். அப்படி சுற்றளவு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கப்போ ஹார்ட் வந்து அதுக்குள்ளே வந்து நம்மளுக்கு வந்து பிளட்டை வந்து அனுப்பணும், அதுக்குள்ளே வந்து பிளட் வந்து நம்மளுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து நம்மளுக்கு பம்ப் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஹார்ட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக துடிச்சு அது வழியாக வந்து நம்மளுக்கு அந்த பிளட்டை வந்து நம்மளுக்கு அனுப்பி விட பார்க்கும். அப்போது வந்து நம்ம மெஷர் பண்ணும்போது நம்ம கையிலையோ இல்லை தொடையில வச்சு நம்ம அந்த ப்ரெஷரை வந்து நம்ம மெஷர் பண்ணுறப்போ நம்மளுக்கு வந்து அந்த ப்ரெஷருடைய அளவு வந்து வேரியேஷன்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கு உள்ள காரணம் வந்து நம்மளுக்கு கொழுப்பு படிவங்கள் நம்ம ரத்த நாளத்தில் இருக்கிறதுனால தான். அந்த கொழுப்பு படிவங்கள் வந்து நம்ம ரத்த நாளத்தில் வந்து நம்ம ஹார்ட்டுக்கு மட்டும் தான் இருக்கும்னு சொல்ல முடியாது, வேறு சில ஆர்கன்ஸ்க்கும் நம்மளுக்கு வந்து இருக்கலாம். அப்போது அது என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஃபஸ்ட்டு கொழுப்புனால படிஞ்சது அப்படின்னா அந்த கொழுப்பை ஃபஸ்ட்டு அகற்றணும். அந்த கொழுப்பை கரைக்கிறதுக்கான மருந்துகள் வந்து எடுத்துக்கணும். சப்போஸ் ஆர்ட்ரியல் வந்து ஸ்டினோசிஸ் அந்த மாதிரி கண்டிஷன்ஸு, ஒரு ஆர்ட்ரி வந்து சுருங்கிருந்தது அப்படின்னா அந்த டைம் வந்து நம்ம அந்த ஆர்ட்ரியை வந்து விரிவுபடுத்துறதுக்கு, இருதயத்தை வலுப்படுத்துறதுக்கு, இருதயத்துலேருந்து வரக்கூடிய ரத்த நாளங்களை வலுப்படுத்துறதுக்குரிய மருந்துகள் வந்து நம்ம கொடுக்கணும். இது வந்து நம்ம கொலஸ்ட்ரால் கொழுப்புனால நம்ம படிஞ்சது அப்படின்னா நம்ம வந்து வெண்தாமரை சூர்ணம் அந்த மாதிரி பொடிகள் வந்து நம்ம எடுத்து சாப்பிடலாம். அதே மாதிரி வெள்ளை பூண்டும் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இருதயம் நம்மளுக்கு அந்த ஆற்றி சுருக்கம் அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு அந்த மருதம் பட்டை இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு சரியாக ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் சாரணை அப்படின்னு சொல்லி ஒரு மூலிகை இருக்குது. அந்த சாரணை மூலிகையும் வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம அதையும் நம்ம பொடி பண்ணி வச்சுட்டு டெய்லி நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவு நம்ம எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ப்ரெஷர் வந்து நம்மளுக்கு நாளடைவில் ஒரு 48 டேஸ் நம்ம எடுத்துகிட்டு வரும்போது கம்மி கம்மி மைல்டாக வந்து நம்மளுக்கு குறைய ஆரம்பிக்கும். எங்களோட மருத்துவமனையில் நாங்கள் கொடுக்கக்கூடிய மருந்துக்களை நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு ப்ரெஷர் வந்து உங்களுக்கு இமீடியட்டாக உங்களுக்கு வேகமாக உங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும்.
அதே மாதிரி அந்த உள்ள உள்ள கொலஸ்ட்ரால் படிமங்கள் எல்லாமே நம்மளுக்கு கரைஞ்சு போக ஆரம்பிக்கும். நம்மளுக்கு ரத்தத்தில் உள்ள அந்த கொலஸ்ட்ரால் லெவல்ஸ், லிப்பிட்னுடைய லெவல்ஸ், அந்த triglyceride levels, HDL, LDL levels, இது எல்லாமே நம்மளுக்கு வந்து நார்மல் ஆக ஆரம்பிக்குமா. கண்டிப்பாக நம்ம சரி பண்ணிக்கலாம். ப்ரெஷர்னால ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு கிடினஸ் வரும். இதை நம்ம சப்போஸ் நம்ம ப்ரெஷர்லாம் வந்து நம்ம முக்கியமாக நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு இது, ப்ரெஷர் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, மூளைக்கு போகக்கூடிய பிளட் வெசல்ஸ் எல்லாமே நம்மளுக்கு அந்த குருதி வெசல்ஸ் எல்லாம் வெடிச்சிருச்சு அப்படின்னா அங்கே வந்து கிளாட் ஆக ஆரம்பிக்கும். கிளாட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு பக்கவாதம், ஹெமிப்ளேஜியா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு வர ஆரம்பிக்கும். இது எல்லாமே நம்ம முன்னாடி அவாய்ட் பண்ணிக்கணும் அப்படின்னா நம்மளோட இருதயம் வந்து நம்ம நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கணும். நம்மளோட ரத்த ஓட்டம் வந்து நம்மளுக்கு நல்லா இருக்கணும். ஸோ அதே மாதிரி எங்களோட ஹெர்பல் மருத்துவமனையில் அந்த ரத்த ஓட்டம் எல்லாத்தையும் சீர் பண்ணுறதுக்கு வர்ம சிகிச்சையிலும் நாங்கள் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனால நம்மளுக்கு முறையான சிகிச்சை முறைகள் எல்லாமே இருக்குமா, கண்டிப்பாக நம்ம ப்ரெஷர் எல்லாமே நம்ம சரி பண்ணிக்கலாம்.
என் பேர் மஞ்சுளா, 63 வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. 2 வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் 15 வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து 213 இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து 178 இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல் இருமிட்டு கிடந்தீங்களா?
இருமல் பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அந்த இருமலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இருமலே இல்லைம்மா. அதுனா அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை, இருமல் இது சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து 48. நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் 4 or 5 times போகணும். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் அப்போதுலேருந்து தான் வேலை ஜாப் ஒர்க் பண்ணேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுத்துட்டு கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து 1 மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்தப்பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals. Address: No 6, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai 600032. Call 0730 5744144.